Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் பதினாறாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம், அந்த பழமொழியில் பொருள் மாறி இருக்கா சொல் மாறி இருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பழமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழியில் இது எப்படி தெரிஞ்சிருக்கு, இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சிருக்குன்னா, ஒரு உழைப்பால் உயர்ந்திருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் என்ன உழைப்பால் உயர்ந்தவர் எப்படி இருப்பார்? சைக்கிள் வச்சுருப்பார், பைக் வச்சுருப்பார், காரு, பங்களா அப்படி இருப்பார். அவருக்கு ஏதாவது ஒரு ஒரு அசம்பாவிதம், ஒரு விபத்துன்னு வச்சுங்க, ஒரு பைக்கிலேருந்து கீழே விழுந்துறாரு, ஏதோ ஒரு அடிபட்டு போகுது அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? யார் கண் பட்டுச்சோ, ஊரார் கண் பட்டுச்சோ, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுங்க அப்படின்னு பேசுவாங்க. சரிங்களா? இன்றைக்கி அப்படி இருக்குது. யதார்த்தமாக நடந்தால் கூட இந்த பழமொழியை கொண்டு போய் அதில் மேட்ச் பண்ணிடுறாங்க நம்ம ஆளுங்க. ஆனால் இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிலை சிற்பி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு கல்லை ஒரு சிலை சிலையாக வடிக்கும்போது ஒவ்வொரு அவயமாக ஒவ்வொரு அவயமாக வடிச்சுக்கிட்டு வருவாங்க, ஒவ்வொரு அவயமாக செ செதுக்கிட்டு வருவாங்க. அப்படி இந்த அந்த செதுக்கும் போது அந்த சிலையில் ஏதாவது ஒரு அங்கஹீனம், அந்த கல் கொஞ்சம் பெருசாக உடையிறது, ஏதாவது ஒன்று வேறு அப்படி அப்படி ஏதாவது ஆச்சுன்னா கூட அந்த கல்லை வந்து அவங்க சிலையை மாற்றி சின்ன சிலையாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு உருவமாகவோ அவங்க மாற்றிடுவாங்க. ஆனால் அதே சிலையை வடிச்சுட்டு, ஆனால் அந்த சிற்பி என்ன பண்ணுவார், அந்த கண்ணு கண்ணை வடிக்கும் போது மட்டும் யாரும் பார்க்காதபடி சுற்றி மரப்பு செஞ்சு அவர் மட்டும் அந்த கண்ணை திறப்பார் அந்த சிலைக்கு. ஏன்னா அந்த சிலையில் வந்து அது யாருடைய தொந்தரவும் இருக்கக்கூடாது. அவர் அந்த கண்ணை திறக்கும் போது யாரும் பார்க்கக்கூடாது, யாருடைய தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதாவது உடம்புல ஏதாவதுனாலும் சரி பண்ணிக்கலாமா, ஆனால் கண்ணில் வந்து கண்ணை திறக்கும் போது ஏதாவது அங்கஹீனம், ஏதாவது கல் உடைகிறது, ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா அதுக்கப்புறம் அந்த சிலையை பயன்படுத்தவே முடியாது. அதனால் கல்லில் அடிபட்டாலும் படலாம், சரி செஞ்சுக்கலாம், ஆனால் கண்ணில் அடிபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்காக அந்த பழமொழியை அவங்க ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறது அந்த பழமொழி. இதுதான் அதனுடைய வேர்.
இந்த வேறு இதுக்காகத்தான் அவங்க அந்த பழமொழி சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம காலப்போக்கில் அந்த பழமொழியை மாற்றி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. ஆக கல்லடிப்பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறது சிலைக்காக சொல்லப்பட்டது. இதே போல் மீண்டும் ஒரு முழு ஒரு பழமொழியோடு அடுத்த வாரம் இதே வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.